கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முப்பத்து ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் ரூபாய் இரண்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் துவக்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குள்ளம்பாளையம், நஞ்சைகோபி, பாரியூர், மொடச்சூர், நாதிபாளையம், கலிங்கம், அளுக்குளி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சி பகுதிகளில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் புதிய தார் சாலை, வடிகால் வசதி, மேல்நிலைத் தொட்டி, கான்கிரீட் தளம் உள்ளிட்ட புதிய பணிகளுக்கான பூமி பூஜையினை முன்னாள் அமைச்சர் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் துவக்கி வைத்தார். மேலும் வெள்ளாங்கோவில் ஊராட்சியில் வேப்பம்பாளையம் காலனி எம்ஜிஆர் நகரில் மேல்நிலைத் தொட்டி திறப்பு விழா மற்றும் கோட்டுப்புள்ளாம்பாளையம் ஊராட்சியில் புதிய ஊராட்சி மன்ற வளாகத்திற்கு பேவர் பிளாக் மற்றும் சுற்றுச்சுவர் அமைத்தல் என ரூபாய் இரண்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை துவக்கி வைத்தார். இந்த வளர்ச்சித் திட்டப் பணிகளை துவக்கி வைத்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு கிராம மக்கள் சால்வை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாகமாக வரவேற்பளித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை துவக்கி வைத்த பின்னர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இனிப்புகளை வழங்கினார்.